கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதிருங்கள். ஏனெனில் இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசானவன் எந்தெந்த வழிகளில் எல்லாம் உங்களுக்கு விரோதமாய் எழும்ப முடியுமோ அப்படியெல்லாம் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி உங்களை மேற்கொண்டு அழிக்க நினைப்பான். ஆனால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்றும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றும் தேவன் உங்களுக்கு பக்கபலமாய் இருக்கிறார் என்றும் நீங்கள் முழு இருதயத்தோடு விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் எல்லா உலகத்தின் அதிபதிகளின் தந்திரங்களும் அழிக்கப்படும். அது உங்களுக்கு விரோதமாய் வாய்க்காது. பாருங்கள், யோசுவாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். யோர்தானுக்கு இப்புறத்திலே மலைகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் லீபனோனுக்கு எதிரான பெரிய சமுத்திரத்தின் கரையோரம் எங்குமுள்ள ஏத்தியரும் எமோரியரும் கானானியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியருமானவர்களுடைய சகல ராஜாக்களிலும் அதை கேள்விப்பட்ட போது அவர்கள் ஒருமனப்பட்டு யோசுவாவோடும் இஸ்ரவேலோடும் யுத்தம் பண்ண ஏகமாய் கூடினார்கள். நல்லா கவனிச்சு பாருங்க. மோசேயினுடைய தலைமைத்துவம் முடித்து யோசுவாவினுடைய தலைமைத்துவம் வரும் பொழுது தேசத்தை சுதந்திரிக்கக்கூடிய பாக்கியத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆகவே யோசுவா கானான் தேசத்துக்குள்ளே சென்று ஒவ்வொரு கோத்திரமாக, ஜனமாக, ராஜ்யமாக முறியடித்து அதை தம்முடைய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொந்தமாய் கட்டி கொண்டு வருகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே யோர்தானுக்கு ஒருவேளை இப்புறத்தில் உள்ள ஜனங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு கூடி யோசுவாவுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வருகிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார், தேவன் நம்மை தெரிந்து கொண்டார், தேவன் நமக்கு இந்த தேசத்தை சுதந்திரமாக ஒப்பு கொடுக்கிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக தேவனுடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இந்த பூமியில சமாதானமா இருக்க நினைக்கும் பொழுது இந்த உலகத்தின் அதிபதியானவன் என்ன நினைக்கிறார்? நமக்கு விரோதமாய் ஒருமனப்பட்டு யாரையெல்லாம் விரோதமாய் எழுப்ப முடியுமோ அவர்களை எல்லாம் விரோதமாய் எழுப்பி யுத்தம் பண்ணுவான் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. நல்லா கவனிக்கணும். ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு மாமா, மச்சா, அத்தான், அக்கா அப்படின்னு ரொம்ப சொந்தமா பாராட்டி இருப்போம். அப்படி ஒண்ணுக்குள்ள ஒன்னா கிடப்போம். மதம் கிடையாது, ஜாதி கிடையாதுன்னு. ஆனா நீங்க ரட்சிக்கப்பட்டு ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஜனமாக, ஒரு பரிசுத்தவானாக நீதியின் பாதையிலே நடக்கும் பொழுது பாருங்க, உங்க கூட இருந்தவர்கள் எல்லாம் உங்களுக்கு விரோதமா எழும்புவாங்க. உங்களை நேசித்தவர்கள் எல்லாம் உங்களுக்கு குற்றப்படுத்துவாங்க. காரணமே இருக்காது, உங்களை பகைப்பாங்க. நீங்க வேலை பார்க்குற இடத்துல, சொந்த பந்தங்களுக்குள்ள, நீங்க குடியிருக்கிற அந்த பட்டணங்களுக்குள்ள ஒரு கூட்ட ஜனங்கள் உங்களுக்கு விரோதமா எழும்புவாங்க. இதுலதான் நிறைய விசுவாச பிள்ளைகள் என்ன பண்றாங்க, ஆண்டவரை தேடுறதுக்கு முன்னாடி எல்லாரும் அன்பா இருந்தாங்களே ஐயா, இப்ப எல்லாரும் என்ன பகைக்கிறாங்க.
இதுலதான் சில ஜனங்கள் என்ன நினைப்பாங்க, ஒருவேளை நான் போகிற வழி தப்போ, இதுவரைக்கும் எல்லாரும் என்ன நேசிச்சாங்க, அவங்க கூட நான் அன்பா கலந்திருந்தேன், ஆனா இப்போ எல்லாரும் பகைக்கிறாங்க. இல்ல, எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பிசாசினுடைய தந்திரங்கள் நீங்கள் அறியாதவைகள் அல்லவே என்று வேதம் மிக திட்டமாய் சொல்லுகிறது. அப்படியானால் என்ன, உங்க கான்சென்ட்ரேஷன் ஆண்டவரை தேடுறதுல இருக்கக்கூடாது. உங்க கான்சென்ட்ரேஷன் ஜெபத்துல, வேதத்தை நேசிக்கிறதுல, தேவனுடைய பரலோக பாதையில சமாதானமா இருக்கக்கூடாது. நீங்க எப்பொழுதும் சஞ்சலத்தோடும் தவிப்போடும் போராடி கொண்டே இருக்கணுங்கிறது பிசாசினுடைய தந்திரங்கள்ல ஒன்று. நீங்க அதை தெளிவா புரிஞ்சுக்கிடணும். கடந்த நாட்கள்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு தங்கச்சி, அவளுடைய கணவர் அவளை விட்டுட்டு போயிட்டார். எனக்கு ரொம்ப நாளா தெரியும், சின்ன பிள்ளை, மிஞ்சி போன ஒரு 28 29 வயசு இருக்கும். ஒரு 1.5 வயசு குழந்தையும் ஒரு 6 வயசு குழந்தையும் இருக்கு. நேற்றைக்கு அந்த தங்கச்சை நான் விசாரிச்சேன், நல்லா இருக்கியாமா, என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்பா அவர் சொல்ற, அண்ணே அவர் நல்லா குடிப்பாரு, நான் கொஞ்சம் சண்டை போட்டு திருத்தலாம் நினைச்சேன், முடியல. அப்ப நான் சொன்னேன், அம்மா குடிகாரனை வந்து திருத்த முடியாது, நாய்வாலை நிமித்த முடியுமா? முடியாது. அப்ப குடிகாரனை திருத்த முடியுமா? முடியாது. பொதுவா மனைவிகள் வந்து புருஷனுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது, எந்த புருஷனுக்கும் அது பிடிக்காது. நீ அன்பா சொல்லு, உன் புருஷன் திருந்தணும்னா எப்பா நம்ம சந்தோஷமா இருக்கணும், தயவுசெய்து குடிக்காது அப்படி சொல்லு. இல்ல குடியை பத்தி பேசினாலே அவனுக்கு கோவம் வருதுன்னா நீ குடியை பத்தியே பேசாத, உன்னால எவ்வளவு அன்பு செலுத்த முடியுமோ அன்பு மட்டும் செலுத்து. அப்பதான் அந்த குடிகாரன் யோசிப்பான், நம்ம குடிச்சிட்டு வந்தாலும் சண்டை போட்டாலும் அவ அன்பா தானே இருக்கா. அந்த ஒரு பிடிப்பு அவன் உன்னை விட்டு போகிறதுக்கு இடம் கொடுக்காது. அப்போ அவ சொன்னா, இல்ல சில பெண்கள்கிட்டயும் அவர் பேசுறாரு. நான் சொன்னேன், செவத்தை என்னத்தமா சொல்ல, நீ அதை வச்சு சண்டை போட்டீன்னா என்ன பாரு இன்னைக்கு உன்னை விட்டுட்டு போயிட்டான். சரி ஜோமனுன்னு சொல்லி அந்த தங்கச்சிக்காக நான் ஜோமனேன், அவ சமாதானத்துக்காக ஜோமனேன், அவ குடும்பம் சேரணும்னு ஜோமனேன். பாருங்க, நான் ஜோமனி முடிச்சிருக்கிறேன், அவ சமாதானத்தோட போறா, அழுதுட்டே போறா. ஆனா ராத்திரி படுத்திருக்கேன், ஒரு சத்துரு வந்து பயங்கரமா போராடி எனக்கு கலக்கத்தை கொண்டு வர. அப்பதான் நான் ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கிட்டேன், ஓஹோ அவளுடைய சமாதானத்துக்கு நீ ஏன் ஜோமன்? நல்லா கவனிச்சு பாருங்க, என்னைக்குமே இந்த உலகத்தின் அதிபதி வந்து நம்மளை பயங்காட்டினான்னா நம்ம எடுத்த காரியத்துல வெற்றி எடுக்காம டைவர்ட் ஆயிருவோம், திரும்பிடுவோம். இன்னைக்கு நிறைய ஊழியக்காரங்க கூட அப்படிதான் இருக்காங்க. ஒரு சில மாதங்களுக்கு முன்பு எனக்கு தெரிந்த ஒரு ஊழியக்காரர் ஒரு கிராமத்துக்கு அனுப்புனேன். என்ன அப்படின்னா, அந்த கிராமத்துல ஒரு சின்ன குழந்தை கேன்சர் வியாதியில பாதிக்கப்பட்டிருக்கு. வாரந்தோறும் போய் நான் ஜோம் பண்ணுவேன். நான் ஜோம் பண்ண அந்த குழந்தை நிம்மதியா தூங்குது, நல்லா இருக்கு அப்படிம்பாங்க. ஒரு வாரம் நான் சென்னை பட்டணத்துக்கு ஊழியத்துக்கு போறதுனால எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊழியக்காரரை அனுப்பிவிட்டேன், நீங்க போய் ஜோம் பண்ணிட்டு வாங்க. அவர் போனார், அந்த குடும்பத்துக்காக பாரத்தோட ஜோம் பண்ணார்.
ஆனா அவர் சொல்றாரு, அண்ணே நான் ஜோமனி முடிச்சுட்டு என் ஊருக்கு திரும்பி போகும்போது ஒரு இடத்துல நிப்பாட்டி யூரின் பாஸ் பண்றேன். அவர் சொல்றாரு, என்னுடைய அந்தரங்க அந்த உறுப்பு பகுதி ஒரு பெரிய மாங்காய் சைஸ் வீங்கிட்டு அழுதுட்டேன். அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா அழுது, ஆண்டவரே நான் காப்பாத்துனேன். விடிய காலம் 3 மணிக்கு தான் அது சரியாச்சு. இனிமே நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன். பாருங்களேன், ஒரு மனிதன் ஒரு குடும்பத்தை விடுவிக்கிறதுக்காக போனான்னா அந்த தேவ மனிதனை பிசாசு பயங்காட்டுறான். ஏன் போற, எதுக்கு இந்த குடும்பத்துக்கு வர, உனக்கு இங்கே என்ன சம்பந்தம்? பிரியமானவர்களே, சத்துரு பயங்காட்டிட்டு தான் இருப்பான். ஆனா அவனால மேற்கொள்ள முடியாது. ஆகவே நீங்க தைரியமா இருக்கணும், விசுவாசத்துல இருக்கணும். நிறைய தேவ பிள்ளைகள் பாருங்க, விசுவாசத்தை விட்டுறாங்க, பயந்துடுறாங்க, பின்வாங்கிடுறாங்க. யோசுவா உயிரோடு இருக்கும் நாளளவும் ஒருவனும் உனக்கு முன்பு எதிர்த்து நிற்பதில்லை கர்த்தர் வாக்கு பண்ணதை நினைச்சு ஜெயம் எடுத்தார். நீங்களும் அந்த வார்த்தையை விசுவாசிங்க. என்ன போராட்டங்கள் வந்தாலும் உங்களை அழிக்கிறதுக்கு இல்ல, மேற்கொள்றதுக்கு இல்ல, பயங்காட்டுறதுக்கு தான் வரும். ஆனா ஜெயிக்க முடியாது. ஆகவே நீங்க தைரியமா இருங்க. உங்களுக்கு விரோதமா ஒரு பாளையமே இறங்கினாலும் நீங்க அதை மேற்கொள்ளுவீங்க. நம்ம ஜெயிப்போமா? அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேலை காய்ஸ்தோம். உங்க பரிசுத்த கரத்துல உமது பிள்ளைகளை தரு. இந்த உலகத்துல எத்தனை போராட்டங்கள் தான் வரும் என்று கலங்கி போயிருக்கிற பிள்ளைகளுக்கு எத்தனை போராட்டம் வந்தாலும் என் இயேசுவின் நாமத்துல ஜெயம் எடுப்பேன் என்கிற தைரியத்தையும் நம்பிக்கையும் விசுவாசத்தையும் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிங்க. அவர்கள் சத்துருக்களை முறியடிங்க. அவர்கள் முன்னேறி செல்ல கிருபை பாராட்டு. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.